நவராத்திரியோடைய எட்டாவது நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த உடனடியாக பலனை தரக்கூடிய அற்புதமான நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம சரஸ்வதி தேவியும் துர்கா தேவியும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நவராத்திரியின் எட்டாம் நாளுக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு என்பதை பற்றியும் இந்த நாளில் நம்ம அம்பிகையை எப்படி வழிபாடு செய்யணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு உரிய வழிபாட்டு நாட்களாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே நவராத்திரியின் எட்டாம் நாள் என்பது பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கான இரண்டாவது நாள் ஆகுங்க. நவராத்திரியில் மிகவும் முக்கியமான நாட்களில் எட்டாவது நாள் ஒன்றாகவும் சொல்லப்படுது. இது பார்த்திங்கன்னா அஷ்டமி திதியில் செய்ய வேண்டிய வழிபாடாகுங்க. இதை துர்காஷ்டமி அப்படின்னு பக்தர்களால் கொண்டாடப்படுது. மேலுமே அம்பிகையுடைய அருளை பெறுவதற்கும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் மிக முக்கியமான நாளாகுங்க. இதை மகா அஷ்டமி அப்படின்னும் அழைப்பாங்க. அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி நாளை, அதாவது முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் இரண்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை அஷ்டமி திதியானது இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே நவராத்திரியின் எட்டாம் நாளில் நீங்கள் அம்பிகையை வழிபடுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிவிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமானது உங்களுக்கு உண்டாகுங்க. உங்களுடைய மன வலிமை அதிகரித்து காணக்கூடும். மன மகிழ்ச்சி தரக்கூடிய வழிபாட்டு முறையாகவும் இந்த வழிபாட்டு முறை சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாளில் நீங்கள் அம்பிகையை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் உடனடியாக நீங்கிவிடுங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. உண்மையான நாணத்தையும் அதனால் கிடைக்கக்கூடிய மன தைரியம் போன்ற பலன்களை தரக்கூடியவள் சரஸ்வதி தேவி ஆவாங்க. ஒருவருடைய உணர்ச்சி, அறிவு என இரண்டையுமே சரிசமமாக கையாளக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவள் சரஸ்வதி தேவி தாங்க. நாணத்தை வழங்கக்கூடிய நவராத்திரியின் எட்டாம் நாளில் நம்ம அம்பிகையை எப்படி வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த வழிபாட்டை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரையிலான நேரத்தில் செய்ய வேணுங்க.
இந்த வழிபாட்டில் நம்ம அம்மனுக்கு பச்சை நிற துணியால் அலங்காரம் செய்ய வேணும். அதே போல் ரோஜாப்பூ, மருதாணி இலை போன்றவற்றை பயன்படுத்தி நம்ம அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக பச்சை திராட்சையோடு சேர்த்து பால் சாதம், பால் பாயாசம், மொச்சை சுண்டல் போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணிக்கு மேல் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய படத்திற்கு முன்பாக, இல்லைன்னா நம்ம கலசம் வச்சிருந்தோம்னா அந்த கலசத்திற்கு முன்னாடி ஐந்து அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வடக்கு திசை பார்த்தபடி நம்ம எரிய விட வேணுங்க. அதற்கு பிறகு பிரசாதங்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு சரஸ்வதி தேவியுடைய மந்திரமான ஓம் நரசிம்ம தாரணி நமக என்ற மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்ல வேணுங்க. அதே போல் துர்க்கை அம்மனுடைய மந்திரமான ஓம் மகா கௌரி தாயே போற்றி என்ற மந்திரத்தை நம்ம நாற்பத்தெட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு நம்ம கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி நம்மளுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாங்க. நவராத்திரி பூஜையில் நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு பச்சை நிற துணி, திராட்சை, பால் பாயாசம் போன்றவற்றை தருவது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய சட்டையும் சேர்த்து தருவதனால அனைத்து விதமான நல்ல பலன்களும் நம்மளால் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் மன தெளிவும் உண்டாகுங்க. பகைவர்களையும் எதிரிகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய மிகவும் எளிமையான இந்த பூஜையை நவராத்திரியின் எட்டாம் நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. சிறப்பு வாய்ந்த நவராத்திரி நாளோட நிறைவு நாளாக சொல்லக்கூடிய விஜயதசமி நாள் அன்னைக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவியுடைய அருளை பெறுவதற்கு பல விதமான வழிபாட்டு முறைகளை செய்வாங்க. மேலுமே படிக்கிற பிள்ளைங்க பார்த்திங்கன்னா படிப்பில் சிறந்து விளங்க வேணும் என்பதற்காக, புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேணும் என்பதற்காகவும் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. முப்பெரும் தேவியருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ வேணும் என்பதற்காகத்தான் நவராத்திரி நாளில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருக்கிறாங்க. துர்கை அம்மனை வழிபாடு செய்வதன் மூலமாக வீரத்தையும் மகாலட்சுமியை நம்ம வழிபாடு செய்வதனால செல்வத்தையும் பெற முடியுங்க. அதே போல நவராத்திரி காலத்துல சரஸ்வதி தேவியை நம்ம வழிபடுவதன் மூலமாக அறிவை பெற்று வாழ்க்கையை சிறப்பான முறையில வழிநடத்தி செல்ல முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விஜயதசமி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் நம்ம மிகவும் எளிமையான முறையில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நம்ம இப்படி சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதனால நம்மளுடைய அறிவு திறமையானது அதிகரிக்குங்க. மகாலட்சுமியின் பீஜ மந்திரமாக சொல்லக்கூடியது ஹிம் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே போல் சரஸ்வதி தேவியோடைய பீஜ மந்திரமாக சொல்லக்கூடியது ஐம் என்னும் மந்திரந்தாங்க. இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி தாங்க நம்ம விஜயதசமி நாளன்னைக்கு வழிபாடு செய்ய வேணும். விஜயதசமி நாளன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்க மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லோருமே சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யலாங்க.
அப்போது தாங்க அனைவருடைய அறிவுத்திறனும் சிறப்பான முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய புத்தி கூர்மையானது அதிகரிக்கும், நமக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விஜயதசமி அன்னைக்கு காலை நேரத்தில் சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் சரஸ்வதி தேவியோடைய படத்தை வைத்து சரஸ்வதி தேவிக்கு வாசனை மிகுந்த மலர்கள் நம்ம போட்டு சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு சரஸ்வதி தேவிக்கு முன்பு ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சுத்தமான தேனை ஊற்றி வைக்க வேணும். நாட்டு மருந்து கடைகளில் தர்பை புல் கிடைக்குங்க. அதை எடுத்துகிட்டு வந்து தேனில் ஐம் பீஜ மந்திரம் எழுத வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கிற பிள்ளைகளுடைய நாக்கில் அதை தர்பை புல்லால் தேனை தொட்டு ஐம் என்னு என்று எழுத வேணுங்க. இப்படி நம்ம எழுதி முடித்த பிறகு ஓம் ஐம் நமக என்ற மந்திரத்தை பிள்ளைகளை சொல்ல சொல்ல வேணுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருடைய நாக்களையும் இந்த மந்திரத்தை நம்ம எழுதி அனைவருமே சரஸ்வதி தேவியின் பீஜ மந்திரத்தை சொல்ல வேணுங்க. இப்படி விஜயதசமி நாளன்னைக்கு சரஸ்வதியுடைய பீஜ மந்திரத்தை நம்ம தேனால் எழுதுவதன் மூலமாக நம்ம அனைவருக்குமே அறிவுத்திறனானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த எளிமையான பீஜ மந்திர வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு சரஸ்வதியை தேவியை நினச்சி நீங்கள் விஜயதசமி நாளன்னைக்கு செய்யுங்க. சரஸ்வதியுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்களது அறிவுத்திறனானது அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியுடைய எட்டாவது நாளில் நம்ம அம்பிகையை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் உடனடியாக விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே தீய சக்திகள் அனைத்துமே அழிந்து விடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்குங்க. மனதில் இன்பமானது ஏற்படுங்க. இன்பமான வாழ்க்கையானது நமக்கு அமையுங்க. நவதுர்க்கை வழிபாடுகளில் நவராத்திரியின் எட்டாவது நாளில் நம்ம மகா கௌரி வடிவத்தை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நான்கு திருக்கரங்களோடு கையில் திரிசூலம், பயத்தை போக்கக்கூடிய முத்திரையை காட்டி காட்சி தருவாங்க மகா கௌரி ஆவாங்க. வெள்ளை நிற ஆடை அணிந்து எருதின் மீது காட்சி அளிக்கக்கூடிய இந்த தேவி அமைதியின் அடையாளமாகவும் சொல்லப்படுறாங்க. இவள் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய தேவியாகவும் இருக்கிறாங்க. நவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது அளவில்லாத நலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒன்பது நாள் பண்டிகையாகுங்க. இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களும் நம்ம அம்பிகையின் ஒவ்வொரு வடிவத்தை வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம இப்படி செய்வதனால அம்பிகையுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவராத்திரியில் துர்க்கை அம்மனையும் துர்க்கையின் ஒன்பது வடிவங்களான நவதுர்க்கை வழிபாட்டை நம்ம செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா நவராத்திரி வழிபாட்டை நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. உங்களுடைய வீட்டில் நீங்கள் கொலு வச்சாலும் சரி வைக்கலைனாலும் சரி, நீங்கள் தினமும் மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க.
முடிஞ்சவங்க நீங்கள் தினமும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாங்க. நவராத்திரி காலத்தில் வீட்டிற்கு யாராவது பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு வைத்து தாம்பூலம் கொடுக்க வேணுங்க. வசதி இருக்கக்கூடியவங்க ரவுக்க துணி, புடவை, பூ, வளையல் போன்ற மங்கள பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதோடு வெற்றிலை பாக்கு கொடுத்து நீங்கள் அவங்கள வழி அனுப்ப வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.